ஒரு காட்டுவாசியின் கதை. ஒரு சமயம் காட்டில் வேட்டையாட ஒரு அரசன் தன் பரிவாரங்களுடன் சென்றான். ஒரு புலியை வேட்டையாட அவன் துரத்தி கொண்டு சென்றபோது தனிமைப்பட்டு வழி தெரியாமல் திசை மாறி சென்று விட்டான். அங்கும் இங்கும் அலைந்ததில் பசியும் தாகமும் ஏற்பட்டு அரசன் மிகவும் சோர்ந்து விட்டான். சூரியன் கொஞ்சம் கொஞ்சமாக மறைய காடே இருளில் மூழ்கி போனது. அப்போது காட்டின் இடையே ஏதோ ஒரு வெளிச்சம் தெரிவதை பார்த்த அரசன் அந்த வெளிச்சம் வந்த திசை பார்த்து நடக்க ஆரம்பித்தான். வெளிச்சம் வந்த அந்த இடத்தில் ஒரு குடிசை கண்ணில் பட்டது. குடிசையில் இருந்த ஏழை அரசனை அடையாளம் கண்டுகொண்டு பசிக்கு பழங்களும் தாகத்துக்கு நீரும் தந்து மிகுந்த மரியாதையுடன் கவனித்துக் கொண்டான். யாருமே இல்லாத இந்த அடர்ந்த காட்டில் நீ என்ன செய்து பிழைத்துக் கொண்டிருக்கிறாய் என்று அரசன் கேட்டபோது, மகாராஜா, மிகவும் கஷ்டமான வாழ்க்கைதான் எனக்கு. காட்டில் காய்ந்த மரங்களை வெட்டி அவற்றை எரித்து கரியாக்கி கரியை வியாபாரம் செய்து பிழைக்கிறேன். பரம்பரையாக இதுதான் எங்கள் தொழில். குடும்பத்தில் பாதி நாள் அரை வயிற்றுக்குத்தான் உணவு கிடைக்கிறது என்று அரசனிடம் புலம்பினான். சரி, எனக்கு உறக்கம் வருகிறது, மற்றதை காலையில் பேசிக்கொள்ளலாம் என்று அரசன் சொல்ல, அரசன் உறங்க அவனால் முடிந்த வசதிகளை உருவாக்கி தந்தான். அடுத்த நாள் விடிந்ததும் அரசனை காட்டுப்பாதையில் அழைத்து கொண்டு அரண்மனைக்கு செல்லும் நெடுஞ்சாலையில் கொண்டு வந்து விட்டான். அவனின் உதவும் குணத்தில் மகிழ்ந்த அரசன், அரசாங்கத்தின் பாதுகாப்பில் இருக்கும் சில பகுதியில் உள்ள சந்தன மரங்களை அரசு அதிகாரிகள் உனக்கு காட்டுவார்கள். நீ அவற்றை வெட்டி விற்றுக்கொள்ள உனக்கு அனுமதி தந்து ஆணையிடுகிறேன். நீ அதை விற்று உன்னுடைய வறுமையை போக்கிக்கொள் என்று சொல்லிவிட்டு விடைபெற்று சென்றான். ஓரிரு மாதங்கள் கழித்து மீண்டும் காட்டுக்கு வந்த அரசன் தன் பரிவாரங்களுடன் அந்த விறகு வெட்டி இருந்த குடிசையின் இடத்துக்கு சென்றான். அங்கு சென்று பார்த்த அரசன் அதிர்ச்சி அடைந்தான். தான் போன முறை எப்படி பார்த்தோமோ அதே போலவே வறுமை மாறாமல் அதே ஏழ்மையுடன் அவன் இருப்பதை கண்ட மன்னன் அவனிடம், நீ ஏன் இன்னும் பழைய மாதிரியே வறுமை நிலையில் இருக்கிறாய்? உனக்கு நான் வெட்டுவதற்கு அனுமதி தந்த சந்தன மரங்களை வெட்டவில்லையா என்று விசாரித்தார். உடனே அந்த ஏழை, அந்த மரங்களால் எனக்கு எந்த நன்மையும் இல்லை மகாராஜா. அவைகளை நான் வெட்டி எரித்து கரியாக்கி விற்ற போதும் அந்த கறிக்கு யாரும் எந்த கூடுதல் விலையும் தரவில்லையே என்று கூறினான். இந்த பதிலை கேட்டதும் அதிர்ச்சியுற்ற அரசன் அவனை அழைத்து கொண்டு சந்தன மரங்கள் இருந்த பகுதிக்கு போனான். அங்கே ஒரு மரத்தை தவிர எல்லா மரங்களும் வெட்டப்பட்டு இருந்த பார்த்த அரசன், அட முட்டாளே, இது சாதாரண விறகு மரம் அல்ல, சந்தன மரம், மிக மிக விலை மதிப்புள்ளது. சரி, போனது போகட்டும், ஒரு மரமாவது பிழைத்ததே, இதை வெட்டி துண்டுகளாக விற்றாலே உனக்கு ஆயிரக்கணக்கில் பணம் கிடைக்கும். இந்த மரத்தை வைத்தாவது இனி அறிவுடன் பிழைத்துக்கொள் என்றான். இங்கு பலரும் அந்த ஏழையை போலத்தான் இறையருளுக்கும் மூட நம்பிக்கைக்கும் வித்தியாசம் தெரியாமல் அறியாமையால் அல்லல் படுகிறார்கள். இறையருள் என்பது விலை மதிப்பான சந்தன மரங்களைப் போன்றது. அதன் மதிப்பு குறையாமல் இருக்க உங்களின் அறிவார்ந்த இறை நம்பிக்கை மட்டுமே உதவும். இறையருளில் மூட நம்பிக்கை உண்டாகும் போது மதிப்பான சந்தன மரமும் வெறும் கறிக்கொட்டையைப் போல் மதிப்பிழந்துவிடும் என்பதை உங்கள் மனதால் புரிந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு நான் நினைக்கிறேன். அதனால் மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. புதுசாக நம்ம சேனலுக்கு வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை ஆல்னு போட்டுக்குங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு சூப்பரான வீடியோவும் உங்களுக்கு உடனே வந்து சேரும். இந்த வீடியோ யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. குறிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு. இந்த வீடியோ பற்றிய உங்களது மேலான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.